Welcome to Mani Talkies. எமகாதகி இது வந்து பிபின் ஜார்ஜ் ஜெயசீலன் என்பவரால் இயக்கப்பட்ட முதல் திரைப்படம். முதல் திரைப்படமே வந்து மிகச்சிறந்த திரைப்படத்தை கொடுத்துருக்காரு. இது வந்து கிரைம் த்ரில்லர் அமானுஷ்யம் கலந்த ஒரு திரைப்படம். அதாவது தஞ்சை மாவட்டத்து பக்கத்தில், தஞ்சை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் நடக்கிற கதைக்களமாக வச்சு பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த கிராமத்தில் வந்துட்டு ஒரு திருவிழா வந்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கி நைட்டு வந்துட்டு அந்த ஊர் தலைவருக்கும் வீட்டில் வந்துட்டு சின்ன ஒரு பிரச்சனை உருவாகுது. மனைவியும் தன்னுடைய மகளையும் வந்துக்கிட்டு ஒரு மகளை தன்னுடைய மனைவியை திட்டுறாரு. எதிர்த்து கேட்டால் தன்னுடைய மகளை வந்துட்டு அவர் வந்து அரைஞ்சிடறாரு. இது ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் அந்த பொண்ணு வந்து அன்றைக்கே வந்து நைட்டு வந்துட்டு தூக்கில் தொங்கிடுது. இப்போ மறுநாள் தான் வந்து அம்மா வந்துட்டு அந்த அறைக்கு போகும்போது அந்த பார்த்து அந்த தகவல் வந்து அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ வந்து இந்த பிணத்தை வந்து தூக்க முடியல. மறுநாள் திருவிழாவுக்குள்ளே வந்துக்கிட்டு எல்லாத்தையும் அந்த இதோட காரியத்தெலாம் செய்யணும். ஆனால் 10-15 பேர் சேர்ந்து கூட வந்துட்டு அந்த பிணத்தை வந்து தூக்கி அந்த வீட்டில் வந்து நகர்த்த முடியாமல் இருக்குது. உங்களுக்கு சில அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் அந்த இடத்துல நடக்குது. எல்லாருமே வந்து பயப்படுறாங்க, பதட்டத்தில் இருக்காங்க. சில பேர் உள்ளே போய் வந்து அந்த பிணத்தை தூக்குற கூட வந்துட்டு பயப்படுறாங்க. சாமியாரை கூப்பிட்றாங்க. சாமியாரும் வந்துட்டு பயந்தடிச்சுட்டு ஓடுறா. அப்படி இப்போ வந்து எதனால் வந்துட்டு இப்படி ஒரு நடக்குது? இந்த பிணம் வந்துட்டு எதுக்கு வந்து அந்த இளம் பெண்ணுடைய பிணம் வந்து ஏன் வந்துட்டு அந்த வீட்டிலேருந்து நகர மறுக்குதுங்கிறது தான் வந்துட்டு ஒரு முக்கியமான மிச்சமிதி கதை. ரொம்ப அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்துட்டு ரொம்ப பிரமாதமாக வந்து ஒரு சுவாரஸ்யத்தை எதிர்பார்க்க வச்சுருக்காங்க ஸ்க்ரீன் ப்ளேயில். அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து அதே ஒரு தொய்வு இல்லாமல் வச்சுன்னு நல்லா இருந்திருக்கேன். பட் வந்து மோசம் கிடையாது. அது முக்கியமாக வந்துட்டு இந்த படத்தில் வந்து அந்த கேமராமேனுடைய ஒர்க்கு நைட் எஃபெக்டில் வந்துட்டு அந்த பிணம் இருக்கிற அறையில் வந்து அவர் லைட்டிங்ஸ் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீதா கைலாசத்தை தவிர மிச்சி எல்லாருமே வந்துட்டு புதுமுகங்களை வச்சு ஒரு நல்ல படத்தை தான் டைரக்டர் புதுமுக இயக்குனர் வந்துட்டு கொடுத்துருக்காரு. பிபின் ஜார்ஜ் ஜெயசீலனுங்கிறவர். அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம். ஹீரோயின் வந்துட்டு ஒரு மெடிக்கல் படித்த அவங்க ஒரு டாக்டர். ஆந்திராவில் வந்து தெலுங்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தமிழில் வந்து அவங்களுக்கு வந்து இது முதல் திரைப்படம். அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம். கொஞ்சம் அப்படியே லேட் பிக்கப் ஆகிட்டு இருக்குது படம். மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.